காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி பன் தோசைங்க. பன் தோசை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சதுங்க. பாசிப்பருப்பு போட்டு பண்ணியிருக்கேன். பாசி பயிர் போட்டு நீங்கள் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க அன்றைக்கி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலையில் எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி பன் தோசைங்க. ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்ச பன் தோசை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பாசிப்பருப்பு வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் இது முழு பருப்புலையும் பண்ணலாம், பாசி பயிர்லையும் பண்ணலாம், பாசி பருப்புலையும் பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 250 கிராம் பாசிப்பருப்பு ஊற போட்டிருக்கேன். 4 பேர் சாப்பிட்லாங்க. நல்லா ஊறிடுச்சு. 1 ஹவர் ஊறினா போதும், சீக்கிரமாக ஊறிடும் உங்களுக்கு. இதனால் தண்ணி வடிகட்டிட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. இது கூட நீங்கள் இஞ்சி, பூண்டு, மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணால் பண்ணிடலாம். நான் சட்னியில எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட சட்னியும் பண்ணியிருக்கேன். 3 ஸ்பூன் தயிருங்க, கட்டியான தயிர். தண்ணி நிறையா ஆட் பண்ணக்கூடாது. 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தயிர் தண்ணியாக இருந்ததுன்னா தண்ணியை ஊற்றாதீங்க. தயிர் கட்டியாக இருந்தனால ஒரு 3 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பன் தோசைக்கு வந்து மாவு திக்காக இருக்கணுங்க. திக்காக இருந்தால் தான் பன் தோசை கரெக்டாக கிடைக்கும். நல்லா அரைஞ்சிருச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சி சாரை கழுவி ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டுக்கோங்க. காணலன்னா லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி விட்டு இது பண்ணக்கூடாது. இப்போ இதுக்கு ஒரு சட்னி தாளிச்சிக்கிடலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு 3 ஸ்பூன் தேங்காய், 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு 2 பல் போட்டுக்கோங்க. போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட மல்லித்தழை போட்டு நீங்கள் அரைக்கலாம். நான் வெறும் பொட்டுக்கடலையும் தேங்காய் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பன் தோசைக்கு வந்து. கொஞ்சோண்டு நம்ம மிக்சி சாரை கழுவி தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். கடையில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி சட்னியில் ஆட் பண்ணிவிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னி வந்து.
சூப்பராட்டு சட்னியும் தாளிச்சாச்சு. மாவு வந்து நான் அரைச்சி வச்சு 3 மணி நேரம் ஆகுங்க. 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் சுட்டிங்கன்னா பாசிப்பருப்போட பச்சை வாடை இருக்காது. அரை ஸ்பூன் வரமிளகா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு வெங்காயம், கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகாங்க ஒரு மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். கேரட்டு ஒரு கேரட்டு துருவி போட்டிருக்கேன். இங்கே வெஜிடபிள் எந்த வெஜிடபிள்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உடனேவும் நம்ம சுடலாம். 2-3 மணி நேரம் வச்சுருந்தும் சுடலாங்க. கொஞ்சம் நேரம் வச்சுருந்து சுட்டிங்கன்னா இந்த பாசிப்பருப்போட பச்சை வாடை போயிடும் உங்களுக்கு. இப்போ திக்காக இருக்குது, கொஞ்சோண்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு மாவு எந்த பதத்தில் இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கோரி ஊற்றுறதுக்கு இந்த பக்கத்துக்கு இருக்கணுங்க. இருந்தால் தான் பன் தோசைக்கு வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். பணியாரம் மாதிரி நீங்கள் சுடலாம். பணியார சட்டியில் விட்டு தோசையாகவும் சுட்டு எடுக்கலாம். பன் தோசை மாதிரி பண்ணலாம். வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. ப்ரோட்டீன் சத்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி தோசை பண்ணி சாப்பிடுங்க. ப்ரோட்டீன் சத்து இல்லாதவங்க இல்லை இருக்கிறவங்க சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி லஞ்சுக்கு பண்ணி கொடுத்து விடுங்கங்க, சாப்பிட்டு வருவாங்க. ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க, நல்லா வெந்துருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ ஃப்ளஃபியாக எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்குங்க. நல்லா முருகை வேக விட்டேன்னா எண்ணெய் விட்டு இப்போ நெய் ஊற்றலாம். நீங்கள் எண்ணெய் விடலாம், நல்லெண்ணெய் விட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடை தோசை மாதிரி. இப்போ கொஞ்சோண்டு லாஸ்ட்டில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒன் சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படியோ இருக்குது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு எந்த வீடியோ ரெசிபி தேவையோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணி விட்றேன். இந்த மாவில் வந்து 250 கிராமில் 4 பேருக்கு சாப்பிடலாங்க. ஆளுக்கு ஒன்று எடுத்தாலே போகிற வயிறு நிறைஞ்சிரும். 4 எண்ணம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. எம்மி எம்மி பன் தோசை ரெடி.
இது கூட நீங்கள் சோடா ஆட் பண்ணாலும் பண்ணிடலாம். நான் சோடா எதுவும் ஆட் பண்ணலை, இதுவே நல்லாயிருக்கும். ஓரத்துலலாம் மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னியில் முக்கி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாவ், சூப்பராக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.